அந்த புண்ணியாத்மாக்களே, இந்த பாடல் பாடப்பாட உள்ளமே எழுகுது எங்கள் பொங்கி எழும் பாரதத்தின் சிங்கமே என்ற பாடல் எழுதியவர் A.N. பாலசுப்பிரமணியம். அவர் கல்லூரி முதல்வராகவும் பேராசிரியராகவும் இருந்தாங்க. அப்போ நானும் அவர்கிட்ட படித்ததுனால, ஏன்டா என்னடா நீ பைத்தியம் பிடிச்சிருக்கா, எங்கேயோ ஒரு சாமியை பார்க்க போறியான்னார். அப்போ நான் சொன்னேன், ஐயா வைகுண்டரை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா, அவர் ஒரு பெரிய புரட்சிவாதின்னு நீங்கள் நினைப்பீங்க, அந்த உடைய அவதாரமாக தான் அன்னைக்கு tiruvannamalai இருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே நான் போக மாட்டேன்னாரு. அடுத்த வாட்டி பல தடவை சொல்லியில் ஒரு தடவை சரின்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்ப்பான்னு சொல்லி போய் பார்த்த பார்வையிலே பகவான் ஒரே பார்வையில் பார்த்த உடனே அவருடைய மனம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது. அதனால வந்த பாடல் தான் பாடப்பாட உள்ளமே எழுதுது உங்கள் பொங்கி எழும் பாரதத்தின் சிங்கமே என்ற பாடல்.
பாட பாட உள்ளமே எழுகுதே, உன்னை பாட பாட உள்ளமே எழுகுதே, எங்கள் பொங்கி எழும் பாரதத்தில் சிங்கமே, உன்னை பாட பாட உள்ளமே எழுகுதே, எங்கள் பொங்கி எழும் பாரதத்தில் சிங்கமே. யோகியே ராம்ஜியே சூரத்குமாரே, உன்னை பாட பாட உள்ளமே எழுகுதே, எங்கள் பொங்கி எழும் பாரதத்தில் சிங்கமே. முக்கடலின் சங்கத்திலே சுவாமி தோப்பினிலே முத்துக்குட்டி சுவாமியாக வந்தாய் நீயே. முக்கடலின் சங்கத்திலே சுவாமி தோப்பினிலே முத்துக்குட்டி சுவாமியாக வந்தாய் நீயே. மானத்தோடு வாழ்ந்தாலே மாழும் கலி தன்னாலே, மானத்தோடு வாழ்ந்தாலே மாழும் கலி தன்னாலே, கலி அழிக்க தந்தாய் தர்ம கீதையே, கலி அழிக்க தந்தாய் தர்ம கீதையே. பாட பாட உள்ளமே எழுகுதே, எங்கள் பொங்கி எழும் பாரதத்தில் சிங்கமே.
குமரிக்கு வடக்கினிலே மதகநல்லூரதிலே பரதேசி சுவாமியாக வந்தானியே. குமரிக்கு வடக்கினிலே மதகநல்லூரதிலே பரதேசி சுவாமியாக வந்தானியே. சிவஞானம் தந்து சடலமாய் சென்றனே, சிவஞானம் தந்து சடலமாய் சென்ற நீ அனைவர்க்கும் பரமபதம் தருவாயே, அனைவர்க்கும் பரமபதம் தருவாயே. பாட பாட உள்ளமே எழுகுதே, எங்கள் பொங்கி எழும் பாரதத்தில் சிங்கமே. tiruvannamalai யில் சான்றோரின் குருவெனவே யோகி ராம்ஜியாக வந்தானியே. tiruvannamalai யில் சான்றோரின் குருவெனவே யோகி ராம்ஜியாக வந்தானியே. ஆன்மீக புரட்சிக்கு சமதர்ம வேண்டும் என்றே, ஆன்மீக புரட்சிக்கு சமதர்ம வேண்டும் என்றே வைகுண்ட உணர்வூட்ட வந்தாய் நீயே, வைகுண்ட உணர்வூட்ட வந்தாய் நீயே. பாட பாட உள்ளமே எழுகுதே, எங்கள் பொங்கி எழும் பாரதத்தில் சிங்கமே. உன்னை பாட பாட உள்ளமே எழுகுதே, எங்கள் பொங்கி எழும் பாரதத்தில் சிங்கமே. யோகியே ராம்ஜியே சூரத்குமாரே, உன்னை பாட பாட உள்ளமே எழுகுதே, எங்கள் பொங்கி எழும் பாரதத்தில் சிங்கமே.
My father blesses all.